Welcome to Tamil Kanithan. இதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் டாப்பிக்கில் ஒரு இருபத்தைந்து இருபத்தைந்து சம்மாக நம்ம ரெண்டு பார்ட் நம்ம பார்த்துருந்தோம். ஒவ்வொரு பார்ட்டும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம போட்டிருக்கோம். அதுவுமே முழுக்க முழுக்க shortcut தான் போட்டிருக்கோம். ஒரே shortcut தானே, ஒவ்வொரு கணக்கு ஒவ்வொரு shortcut போட்டு தானே கன்ஃபியூஸ் ஆகும். சும்மா ஒரே shortcut தான் நம்ம போட்டிருப்போம். ஷார்ட்கட்டுமே மொட்டை மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஷார்ட்கட்லாம் இருக்காது. என்னென்னா லாஜிக்காக திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஷார்ட்கட்டுமே எப்படி இருக்கும், லாஜிக்காக திங்க் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி shortcut தான் போட்டிருக்கோம். அதனால தான் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்படி பார்க்கலன்னா அந்த ரெண்டு பார்ட்டோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேசிக் மாடல்ஸ் வந்து நம்ம எடுத்திருப்போம். கிளியரா? ஓகே. இப்போ பாருங்கள், ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டினை பாருங்கள். ஒரு எண்ணை இருபது சதவீதம் குறைத்தால் எண்பது கிடைக்கிறது எனில், சாரி நாய் குலைக்குது, சரியா? ஓகே, இருபது சதவீதம் குறைத்தால் எண்பது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்றாங்க. அப்போ நல்லா கவனிங்க, எந்த ஒரு எண்ணோ இல்லை எண்ணிக்கையோ அல்லது எடையோ எது ஒன் எனி ஒன் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது எப்போ எப்போவுமே நூறு பர்சன்டேஜாக இருக்கும். தொடக்கத்தில் எத்தனை பர்சன்டேஜாக இருக்கும்? நூறு பர்சன்டேஜாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம குறைக்கிறோமோ கூட்டுறோமோ அப்படின்றது அடுத்த பட்சம். ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா எண்பது இருபது சதவீதம் குறைக்கிறாங்க. அப்போ நூறு பர்சன்டேஜாக இருந்தது இருபது பர்சன்டேஜ் குறைச்சா அது எத்தனை பர்சன்டேஜாக மாறும்? எண்பது பர்சன்டேஜாக மாறும். கிளியரா? ஓகே. இப்போது நான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இருபது பர்சன்டேஜ் குறைச்சா எவ்வளோ கிடைக்குதுன்றாங்க? எண்பது கிடைக்குன்றாங்க. பர்சன்டேஜில் பார்த்தா எண்பது பர்சன்டேஜ் கரெக்ட் தானே? பர்சன்டேஜில் பார்த்தா இருபது பர்சன்டேஜ் குறைச்சா எத்தனை பர்சன்டேஜ் மாறும்? எண்பது பர்சன்டேஜ் மாறும். நம்பரில் பார்த்தா எண்பதாக இருக்குது. அப்போ இந்த எண்பது பர்சன்டேஜ் எண்பது கரெக்ட் தானே? அப்போ அந்த எண் நூறு பர்சன்டேஜாக இருக்கும். கரெக்டாக? அப்போ எண்பது பர்சன்டேஜ் எண்பதுனா நூறு பர்சன்டேஜ் எவ்வளவு? நூறாக தான் இருக்கும். ஸோ இப்போ அதனுடைய ஆன்சர் சி தான் கரெக்ட். ஸோ ஓகே, இது நார்மல் கொஸ்டின். ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். பாருங்கள், ஒரு பின்னத்தின் தொகுதியை இருபத்தைந்து சதவீதமும் பகுதியை பத்து சதவீதமும் அதிகரித்தால் அந்த பின்னம் ரெண்டு பை ஐந்தாக மாறுகிறது எனில் அசல் பின்னத்தை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா ஒரு பின்னம் இருக்குது, அது ஒரு எக்ஸ் பை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் பை ஒய்ன்ற ஒரு பின்னம். இதில் இருபத்தைந்து சதவீதம் இதில் தொகுதியில் மேலே இருக்கக்கூடிய நம்பரில் எத்தனை இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் உயர்த்துறாங்க. கரெக்டாக? அப்போது நூறு பர்சன்டேஜாக இருக்கக்கூடியது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் உயர்த்துறதுன்னா அவங்க நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக மாறும். கரெக்டாக? தொகுதியில் பத்து பர்சன்டேஜ் உயர்த்துறாங்க, அப்போ நூற்றி பத்து பர்சன்டேஜாக மாறும். அப்படி உயர்த்தினா அந்த பின்னம் என்னவா மாறுது? ரெண்டு பை ஐந்தாக மாறுகிறதுன்றாங்க. அப்போ அதனுடைய மதிப்பு அளவு ரெண்டு பை அஞ்சு. அப்படின்னா அந்த பின்னம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அப்போ எக்ஸ் பை ஒய் அந்த பக்கம் வச்சுக்கலாமா? இந்த பக்கம் ஆல்ரெடி ரெண்டு பை அஞ்சு இருக்குது. கரெக்ட் தானே? அந்த பக்கம் என்ன இருக்குது? ரெண்டு பை அஞ்சு இருக்குது. அப்போ இந்த நூற்றி பத்து சரி நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை பத்து என்ன மாறும்? அந்த பக்கம் போச்சுன்னா தலைகீழாக மாறும். அப்போது நூற்றி பத்து மேலே போயிடும், நூற்றி இருபத்தைந்து கீழே வந்துடும். இப்போ அதை நம்ம அடிக்கலாம் பாருங்கள். ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ ரெண்டு மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி நாலு டிவைடட் பை நூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ ஆன்சர் எங்கே இருக்குது? பியில் இருக்குது. ஓகேவா? ஓகே. ஸோ நாய் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து ஒரு மாணவர் முப்பத்தோரு சதவீத மதிப்பெண்களை பெற்று பன்னெண்டு மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெற முப்பத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் தேவை எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க அப்படின்றாங்க. ஸோ நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். என்னன்னா முப்பத்தோரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு, எத்தனை மார்க்கால் ஃபெயில் ஆகுறாரு? பன்னெண்டு மார்க்கு குறைவாக பெற்றதால் தேர்ச்சி தேர்வு தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை அப்படின்றாங்க. பன்னெண்டு மார்க்கு கம்மியாக எடுத்ததால அவர் என்ன பண்ணுறாரு? ஃபெயில் ஆயிட்டார். ஓகே, அப்போது தேர்ச்சி பெற முப்பத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் தேவைன்றாங்க. அவர் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்தால் பாஸு. ஆனால் அவர் எடுத்தது எவ்வளவு? முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்காரு. அவர் இன்னும் எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கணும்? நாலு பர்சன்டேஜ் எடுக்கணும். கரெக்டாக? கிளியரா? நாலு பர்சன்டேஜ் இன்னும் அவர் நாலு பர்சன்டேஜ் எடுத்தால் பாஸு. அதேமாதிரி மார்க்கில் பாருங்களேன், பன்னெண்டு மார்க் எடுத்திருந்தா பாஸ். ஆமாம் தானே, பன்னெண்டு மார்க் குறைவாக பட்டதால தான் ஃபெயில் ஆகிட்டாரு. இப்போ பன்னெண்டு மார்க் எடுத்தால் பாஸ். பர்சன்டேஜில் பார்த்தா நாலு பர்சன்டேஜ் எடுக்கணும். ம என் நம் மதிப்பெண்ணில் பார்த்தா பன்னெண்டு மார்க் எடுக்கணும். அப்போ அந்த நாலு பர்சன்டேஜ் எவ்வளவு? இந்த பன்னெண்டு மார்க்கு. அப்போ தேர்வின் மொத்த மதிப்பெண் எவ்வளோவா இருக்கும்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக இருக்கும். கிளியரா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு எவ்வளோன்னே தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? நாலு பர்சன்டேஜ் பன்னிரெண்டு. இது எப்படி அடிக்கணும்னு ஆல்ரெடி நான் சொன்னேன், கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது, நேராக அடிச்சுக்கலாம். நான் மறுபடியும் ஃபஸ்ட்டு கணக்காக நான் சொல்கிறேன். நான் இது ரெண்டையும் நீங்கள் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம், இப்படி அடிக்கலாம், இப்படி அடிக்கலாம். ஆனால் கிராஸாக வந்து அடிச்சிடக்கூடாது, கிராஸாக பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும். கரெக்டாக? ஓகே, எங்கே எக்ஸ்போர்ட்னு சொல்லி அதுக்கு முன்னாடி வீடியோஸில் நான் சொல்லிட்டேன். நான் எது தெரியும் அவங்களுக்குள்ள எக்ஸ்போர்ட் தான் அந்த ஆன்சர் வந்துடும். அதேமாதிரி இந்த பக்கம் பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கணும், இந்த பக்கம் நம்பர் மட்டும்தான் இருக்கணும். கரெக்டாக? இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்கள், நாலு நூறு அடிக்கலாமா? ஒரு நாள் நாலு நாலு பன்னெண்டு கூடி அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஆனால் கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது. ஒரு நாள் நாலு, இங்கே இருபத்தி அஞ்சு நாலு முந்நூறு. சரியா? இருபத்தஞ்சி நாலு நூறு. இப்போது கிராஸாக பிரிக்கிட்டா பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே ஒன்று இருக்குமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு அளவு முந்நூறுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் முந்நூறு மதிப்பெண், தேர்வின் மொத்த மதிப்பெண். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இதில் பாருங்கள், இது கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக பண்ண பண்ணுற மாதிரி தான் வரும். ஓகே பாருங்கள், ஒரு ஒரு வகுப்பில் மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் அஞ்சு இஷ்டு மூணு ஆகும். தேர்வில் ஒரு தேர்வில் பதினாறு சதவீத மாணவர்களும் எட்டு சதவீத மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மொத்த மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்றாங்க. ஓகே, என்னன்னா ஃபைவ் is to த்ரீன்ற ரேஷியோவில் மாணவ மாணவர்கள் இருக்காங்க. அதில் பதினாறு பர்சன்டேஜ் மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க, எட்டு பர்சன்டேஜ் மாணவிகள் பாஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஃபெயில் ஆகிட்டாங்க, தேர்ச்சி பெறவில்லை. ஓகேவா? தேர்ச்சி பெற்ற அப்படின்னா தேர்ச்சி பெற்றவங்களோட மொத்த மாணவிகள் இருப்பாங்களா, மாணவிகள் மாணவ மாணவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்த மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்றாங்க. ஸோ டோட்டல் ஸ்டூடெண்ட்டோட பாஸ் பண்ணவங்களோட பர்சன்டேஜ். ஓகே, இப்போ ஃபைவ் is to த்ரீன்னு இருக்கிறது நம்மளுக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறேன், ரெண்டையுமே நூறோட பிரிக்கிறேன். அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு வச்சுக்கிறேன் மாணவ மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ மாணவர்கள் ஐநூறு, மாணவிகள் முந்நூறு. ஓகே, இப்போது மாணவர்களை பார்த்தா பதினாறு பர்சன்டேஜ் ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போது தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை பர்சன்டேஜாக இருப்பாங்க? நூறு பர்சன்டேஜில் பதினாறு போச்சுன்னா எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருப்பாங்க.
கிளியராக? எதில்? மாணவர்களில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் பாஸ். அந்த எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எத்தனை ஸ்டூடெண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும்ல? ஏன்னா பாஸ் பண்ணவங்களாம் நம்ம கண்டுபிடிச்சி மொத்தமாக கூட்டினா தான் மொத்த மாணவ மாணவிகள் கிடைப்பாங்க. அவங்கள பர்சன்டேஜ் நம்ம மாற்றணும். ஓகேவா? அப்போது எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? எவ்வளோல? ஐநூறில். கரெக்டாக தானே? ஐநூறு மாணவர்கள் இருக்காங்களே, ஐநூறில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ ஐநூறில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ், எண்பத்தி நாலு டிவைட் பை ஹண்ட்ரட் போடலாமா? பர்சன்டேஜ் என்னது? Divided by hundred. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சலாம், இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சலாம். இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் நானூற்றி இருபது. அப்போ பாஸ் பண்ணவங்க எத்தனை மாணவர்கள் பார்த்தோன்னா நானூற்றி இருபது மாணவர்கள். அதேமாதிரி மாணவிகளில் பார்ப்போமா? மாணவிகளில் எட்டு சதவீதம் ஃபெயிலு. அப்போ நூறு பர்சன்டேஜாக இருப்பாங்க அவங்க. கரெக்ட் தானே? நூறு பர்சன்டேஜாக இருப்பாங்க அவங்க. அந்த நூறு பர்சன்டேஜில் எட்டு பர்சன்டேஜ் போச்சுன்னா எவ்வளவு? தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ். ஓகேவா? இப்போது மாணவிகள் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ். ஆனால் எத்தனை ஸ்டூடெண்ட் பாஸ்ன்னு, எத்தனை மாணவிகள் பாஸ்ன்னு சொல்லணும்ல? முந்நூறு ஸ்டூடெண்ட்டு இதில். சரி, மாணவிகள் எவ்வளோ இருக்காங்க? முந்நூறு பேர். இந்த முந்நூறில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ். அப்போ அந்த முந்நூறில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோ பார்க்கும்போது ரெண்டு ஜீரோ அடிச்சலாம், இது ரெண்டு ஜீரோ அடிச்சலாம், இது ரெண்டையும் பெருக்கும்போது இரநூத்தி எழுபத்தாறு பேர். ஓகே, இப்போ மாணவர்களில் நானூற்றி இருபது பேர், மாணவிகளில் ஐநூ இரநூத்தி எழுபத்தாறு பேர். இப்போ இவங்க ரெண்டும் சேர்த்தா தான் மொத்த மாணவ மாணவிகளோட மொத்தம் பாஸ் பண்ணவங்களோட கூடுதல் கிடைக்கும். கரெக்ட் தானே? ஓகே, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். மொத்த மாணவர்கள் எவ்வளவு? ஐநூறு மாணவர்கள், ஐநூறு முந்நூறு மாணவிகள், ரெண்டு சேர்த்து எட்நூறு பேர். அப்போ எட்நூறு பேர் மொத்த ஸ்டூடெண்ட்டு. இது ரெண்டு கூட்டினா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஆறு ஒன்பது ஆறு, அறுநூற்றி தொண்ணூத்தாறு பேர் பாஸ். சரி, அறுநூற்றி தொண்ணூத்தாறு பேர் பாஸ். எட்நூறு பேரில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு பேர் பாஸ். அப்போ அவங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? எட்நூறில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு எத்தனை பர்சன்டேஜ் நம்ம பார்க்கலாமா? பாருங்கள், எட்நூறில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு எத்தனை பர்சன்டேஜ்னா நான் இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ இது ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம், இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். ஓகே தானே? ஓகே, இப்போது இதில் இருந்து எட்டாம் அடிக்கலாம், எட்டாம் அடிக்கலாமா? பாருங்கள், ஓவர் எட்டு எட்டு, இங்கே எட்டு எட்டு அறுபத்தி நான்கு, மீதி அஞ்சு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு. ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்குது? எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இதில் பாருங்கள், ஒரு பழ வியாபாரி வாங்கிய மொ மாம்பழங்களில் பத்து சதவீதம் அழுகியிருந்தன. மீதமுள்ளவற்றில் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு மாம்பழங்களை விற்றுவிட்டார். தற்பொழுது இரநூத்தி நாற்பது மாம்பழங்கள் அவரிடம் இருக்கின்றன எனில் முதலில் அவர் வாங்கிய மொத்த மாம்பழங்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா, ஒரு பழ வியாபாரி மாம்பழம் வாங்குறாரு. அந்த மாம்பழம் அந்த மாம்பழத்தில் பத்து பர்சன்டேஜ் அழுகிருச்சு. ஓகேவா? அப்போ நல்ல மாம்பழம் எத்தனை இருக்கும்? மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். கரெக்டா? ஓகே. மீதமுள்ளவற்றில், அதாவது அந்த தொண்ணூறு பர்சன்டேஜில் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் என்ன அது விற்றுட்டாரு. விற்றுட்டா இரநூத்தி நாற்பது மாம்பழம் தான் மீதி அவர் கையில் இருக்குது. அப்போனா அவர் மொத்தமாக வாங்கியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த மொத்த மாம்பழத்தோட எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நல்ல மாம்பழம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? தொண்ணூறு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஓகேவா? அந்த தொண்ணூறு பர்சன்டேஜில் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் விற்றுட்டாங்க.
கரெக்ட் தானே? முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் விற்றுட்டாங்க. இதை என்ன பண்ணலாம்? இதை வச்சு பெருக்கி மேலே கூட்டிக்கலாமா? எவ்வளோ? தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது ஒன்று நூறு நூறு பை மூணு பர்சன்டேஜ் விற்றுட்டாரு. ஓகேவா? இதில் தொண்ணூறு சதவீதத்தில் நூறு பை மூணு பர்சன்டேஜ் என்னது விற்று விட்டார். ஓகேவா? அப்போ தொண்ணூறு பர்சன்டேஜில் நூறு பை மூணு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜில் தொண்ணூறு சதவீதத்தில் நூறு பை மூணு பர்சன்டேஜ் இல்லைன்னா என்னது? எனக்குள்ள பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். கிளியரா? தொண்ணூறு சதவீதத்தில் நூறு பை மூணு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு நம்ம பார்க்க போகிறோம். கிளியரா? அப்போ பர்சன்டேஜில் என்னது ஹண்ட்ரட் இருக்குன்னு அர்த்தம் தானே? அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? தொண்ணூறு பை ஹண்ட்ரட் போட்டுக்கலாமா? ஓகேவா? இதுவும் பர்சன்டேஜ் தானே. அப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு கீழே ஹண்ட்ரட் போட்டுக்கலாமா? அப்போ மூணு மூணு இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ஓகே, அப்போது எது எது கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த நூறுக்கு இந்த நூறு அடிச்சிடலாம், இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. வேறு எதுவுமே வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். சரி, இந்த மூணு எது அடிக்கலாம்ல? ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ என்ன கிடைக்கும்? ஓ சாரி, ஏதோ ஒன்று இனி ஒன் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன மிஸ்டேக் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்? செக் பண்ணுங்கள். கரெக்டு, தொண்ணூறு பை நூறு கரெக்டு, நூறு பை ஓகே கரெக்டு. இந்த நூறு இந்த நூறு அடிச்சிடலாம். Correct correct correct. என்னென்னா நான் நான் அடித்ததில் மிஸ்டேக் என்னென்னா பர்சன்டேஜுக்கு வேணும். ஏன்னா எத்தனை எத்தனை சதவீதம் கையில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. மீதி எத்தனை சதவீதம் கையில் இருக்குது? ஏன்னா தொண்ணூறு பர்சன்டேஜில் நூறு பை மூணு பர்சன்டேஜ் விற்றுட்டாரு. அப்போ மீதி இருக்கிற சதவீதம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கரெக்டாக? சூப்பர். ஓகே, இப்போது இது என்ன பண்ணலாம்? ஒரு மூணு மூணு, இதில் முப்பது மூணுன்னு வச்சுக்கலாமா? இப்போ முப்பது பை நூறு இதை அடிக்கக்கூடாது. ஏன்னா கீழே நூறு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பர்சன்டேஜாக மாற்றுறதுக்கு ஈஸி. அப்போ முப்பது பை நூறை எப்படி எழுதலாம்? முப்பது பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேவா? கரெக்டாக? அப்போது தொண்ணூறு பர்சன்டேஜில் முப்பது பர்சன்டேஜ் அவர் விற்றுட்டாரு. கிளியராக புரிஞ்சுதுங்களா? அப்போ தொண்ணூறு பர்சன்டேஜில் முப்பது பர்சன்டேஜ் விற்றுட்டாருன்னா மீதி அவர் கையில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? அறுபது சதவீதம் இருக்கும். ஆனால் அவங்க கையில் வந்து இரநூத்தி நாற்பது மாம்பழங்கள் மீதம் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக? இரநூத்தி நாற்பது மாம்பழங்கள் மீதம் உள்ளன அப்படின்றாங்க. நம்மளுக்கு பர்சன்டேஜில் எத்தனை பர்சன்டேஜ் மீதம் இருக்குது? அறுபது பர்சன்டேஜ் மீதம் இருக்குது. அப்போ அந்த அறுபது பர்சன்டேஜ் தான் எவ்வளவு? இரநூத்தி நாற்பது. மொத்தம் மாம்பழம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? நூறு பர்சன்டேஜ் இருக்கும். எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. ஆனால் இந்த அறுபது பர்சன்டேஜ் இரநூத்தி நாற்பது வச்சுக்கலாமா? பாருங்கள், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சலாமா? ஒரு ஆறு ஆறு நாலாயிரத்தி இருபத்தி நாலு. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. கிராஸாக பிரிக்கிடுவோம். ஒன் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு, நூறு இன்ட்டு நாலு அளவு நானூறு. ஸோ இப்போது மொத்த மாம்பழம் அளவு நானூறுன்னு கிடைக்கும். கிளியரா? சார் ஓகே, அந்த இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலை அதன் அடக்க விலையை போன்று அஞ்சு பை நாலு மடங்காகும். மடங் சாரி மடங்கு எனில் லாப சதவீதம் காண்க அப்படின்றாங்க. ஒரு எல்இடி தொலைக்காட்சி என்னது? அதன் அடக்க விலையை போன்று அஞ்சு பை நாலு மடங்கு. ஓகேவா? ஸோ அஞ்சு பை நாலு மடங்கு அடக்க விலையை போன்று. எது? விற்பனை விலை. நல்லா புரிஞ்சுங்க, விற்பனை விலையை பிறகு அடக்க விலையை போன்று அஞ்சு பை நாலு மடங்கு. அப்போது அடக்க விலை தான் கீழே இருக்கிறது. அப்போ விற்றது எவ்வளவு? அஞ்சு ரூபா. அதாவது நாலு ரூபா அடக்க விலையாக இருந்துச்சுன்னா அஞ்சு ரூபா விற்பனை விலையாக நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நாலு ரூபா அடக்க விலையாக இருந்துச்சுன்னா அஞ்சு ரூபா அதனுடைய விற்பனை விலை. அப்போ எவ்வளோ லாபம்? ஒரு ரூபா லாபம். எவ்வளோவில்? நாலு ரூபாயில் ஒரு ரூபா லாபம். அவங்க லாப சதவீதம் தான் கேட்குறாங்க. அப்போ பர்சன்டேஜ்னா அது இன்டூ ஹண்ட்ரட் படிக்கலாமா? இதில் இருபத்தஞ்சு நாள் இருக்குமா? ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? இருபத்தைந்து சதவீதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பாருங்கள். ஒரு கடைக்காரர் மிதிவண்டியை ரூபாய் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு விற்பதால் அவருக்கு ஐந்து சதவீதம் நஷ்டம் ஏற்படுகிறது. அவருக்கு ஐந்து சதவீதம் லாபம் கிடைக்க என்ன கிடைக்க வேண்டுமெனில் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும்ன்றாங்க. என்னன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா அவருக்கு எவ்வளவு? அஞ்சு பர்சன்டேஜ் நஷ்டமாகுது. அப்போது நூறு பர்சன்டேஜில் வாங்கிற அவர் வாங்கியிருப்பாரா? இல்லை அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் நஷ்டம்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜில் தானே விற்றுருப்பார். கரெக்டாக தானே? தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜில் தான் அவர் விற்றுருப்பார். ஆனால் அவர் விற்றது எவ்வளவு? நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு. அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தானே நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து. கிளியரா? ஓகேவா? ஓகே. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஐந்து சதவீதம் லாபம் கிடைக்கணும். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கணும்னா நூறு பர்சன்டேஜுக்கு மேலே வச்சு விற்றா தான் நம்மளுக்கு லாபம். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ்னா நூறு ப்ளஸ் அஞ்சு அளவு நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ நூற்றி அஞ்சு பர்சன்டேஜில் விற்றா தான் அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் லாபம். அப்படின்னா அவர் என்ன விலைக்கு விற்றுருப்பான்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ அந்த நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிச்சா போதும் இல்லை? நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எக்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே நான் இருக்கேன், இதை ரெண்டு பார்த்துக்கங்க. இப்போ நான் அஞ்சால் அடிக்க போகிறேன். இது ரெண்டையும் அஞ்சால் அடிக்கலாமா? இது ரெண்டையும் அடிக்கலாம், இல்லைனா இது ரெண்டையும் அடிச்சலாம். நான் இது ரெண்டையும் அடிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், இதில் பத்தொம்போது அஞ்சு இருக்கும். வெயிட், இதில் பத்தொம்போது அஞ்சு இருக்கும். பத்தொம்போது அஞ்சு, இது ரெண்டு அடிக்கிறேன் பாருங்கள். நூற்றஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியாது. இதில் பாருங்கள், எட்டு அஞ்சு நாற்பது, மீதி ரெண்டு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, மீதி ரெண்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அடுத்து எதில் அடிக்கலாம்? அஞ்சால் அடிக்கலாம். சரி, பத்தொம்போதாலே நம்ம டேரெக்டாக அடிக்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பத்தொம்போதால் அடிக்கலாமா? மேக்ஸிமம் அஞ்சு அஞ்சு வாய்ப்பாடு தான் வரும். பதினஞ்சு பத்தொம்போது வருமா? பா பார்க்குறேன் எத்தனை பத்தொம்பது. சரி, இதில் அடிச்சிருவோம் பார்ப்போம். ஒரு பத்தொம்போது பத்தொம்போது. இதில் எத்தனை பத்தொம்போது இருக்கும்? எட்டு பத்தொம்போது வருமா? கரெக்டு தானா? ஏன்னா ஒன்பது பத்தொம்போது, சரி எட்டு பத்தொம்போது வராது, ஒன்பது பத்தொம்போது வருமா? தொண்ணூறு, இது நூறு மேலே போகிறோம். ஏழு பத்தொன்பது வருமா? பத்தொம்போது ஏழில் பிரிக்க பாருங்கள். எனக்கு வாய்ப்பாடாக தெரியாது. மூணு ஆறு ஒரு ஏழு ஏழு, இது அதுக்கு மேலே போயிடும். சரி, நாலு ஆறு வருமா?
வெயிட் ஒன்பது ஐம்பத்தி நாலுக்கு நாலு மீதி அஞ்சு ஓராறு ஆறு கூட போகிறோம் அஞ்சு வரும். சரியா? அஞ்சு பத்தொம்பது கரெக்டாக வரும். அஞ்சு பத்தொம்பதுனா ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி நாலு ஓரஞ்சு அஞ்சு ஒன்பது. ஆஹா நாலு பத்தொன்பது தான் வரும். பத்தொம்போது நாலு தான் வரும். முப்பத்தி நாலு முப்பத்தாறுக்கு ஆறு மீதி மூணு ஒரு நாலு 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 மூணு ஏழு. ஓகே, அப்போ நாலு பத்தொம்போது, அப்போ எழுபத்தி ஆறு தான் வருது, மீதி ஒன்பது. சரியா? இதில் அஞ்சு பத்தொம்போது இருக்கும். ஓகே, இப்போ வேறு எதாவது அடிக்க முடியாது. அப்போ நான் கிராஸை பிரிக்கலாம். இங்கே ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு நூற்றி அஞ்சு இருக்கும். இந்த கிராஸில் நாற்பத்தி அஞ்சு இருக்கும். ஸோ நூற்றி அஞ்சு நாற்பத்தஞ்சு எவ்வளோ பிரிக்க பாருங்கள், நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து அப்படின்னு கிடைக்கும். சரியா? சரி, ஓகே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிங்க. ஏன்னா நானே கொஞ்சம் த தவறுதல் நிறைய மிஸ்டேக் பண்ணாலும் பண்ணுவேன், அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ போன சம்மரி மாதிரி தான் அதே மாடல் இங்கே பாருங்கள். ஒரு ஒலிபெருக்கியை ரூபாய் எழுநூற்று அறுபத்தெட்டுக்கு விற்பதால் எழுநூற்றி அறுபத்தெட்டுக்கு விற்பதால் ஒரு நபருக்கு இருபது சதவீதம் லாபம் ஏற்படுகிறது. சரி, நட்டம் ஏற்படுகிறது. இருபது சதவீதம் லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்ன்றாங்க. ஓகேவா? என்னன்னா இருபது எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றா அவருக்கு என்ன அது இருபது சதவீதம் நட்டம். அப்போ இருபது சதவீதம் நஷ்டம்னா அவர் எத்தனை பர்சன்டேஜில் விற்றுருப்பார்? எண்பது பர்சன்டேஜில் விற்றுருப்பார். கரெக்ட் தானே? ஆனால் எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறார்? எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிறார். அப்போ இந்த எண்பது பர்சன்டேஜ் தான் எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? இருபது சதவீதம் லாபம் வேணுன்றாங்க. அப்போ எத்தனை பர்சன்டேஜில் விற்றுருக்கணும்? நூற்றி இருபது பர்சன்டேஜில் விற்றுருக்கணும். அப்போ நூற்றி இருபது பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர். கிளியரா? ஓகேவா? அப்போது பாருங்கள், எண்பது பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் எவ்வளவு? எழுநூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்னா நூற்றி இருபது பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியாது. எக்ஸ் இந்த ஜீரோ ஜீரோ அடிச்சுலாம் ரெண்டு நாலு அடிக்கலாம். இதில் ரெண்டு நாள் இருக்கும், இதில் மூணு நாள் இருக்கும். ஓகேவா? இதில் மூணு நாள். வேறு எதாவது அடிக்கணும், இது இது அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? கிராஸாக போய்க்கலாம். இங்கே மூணு இருக்கும், முந்நூற்றி எண்பத்தி நாலு இருக்கும். இங்கே ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு முந்நூற்றி எண்பத்தி நாலு எவ்வளோ மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஆன்சர் ஏ தான் கரெக்ட். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ரஞ்சித் துணி ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு வாங்கினார் மற்றும் அதன் போக்குவரத்து செலவுக்காக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது செலுத்தினார். பிறகு அதனை பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு விற்றார் எனில் அவரின் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்றாங்க. ஓகே, என்னன்னா ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறாரு, பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாரு. ஓகேவா? பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு வாங்குறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அதன் போக்குவரத்து செலவுக்காக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது செலவு பண்ணுறாரு. இப்போ இவருடைய அடக்க விலை என்னன்னா பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பது கிடையாது. ஏன்னா எக்ஸ்ட்ராவும் செலவு பண்ணுறாருல. ஓகே, நான் அப்போ அந்த ஆயிரத்தி நூ முந்நூற்றி ஐம்பது என்ன பண்ணணும்? எக்ஸ்ட்ரா செலவையும் கூட்டிக்கிறணும். அப்போ அவருடைய அடக்க விலை எவ்வளவு? பதினேழாயிரத்தி ஐநூறு. ரெண்டையும் கூட்டிக்கலாமா? கிளியரா? ஓகே. ஆனால் அவர் விற்கிறப்ப எப்படி விற்கிறார்? பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறார். பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறார். அப்போ லாபமா நஷ்டமா? லாபம். இது ரெண்டு எவ்வளோ லாபம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா இது ரெண்டு கழிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அவருக்கு லாபம்.
அப்போது மொத்தம் அவருடைய அடக்க விலை எவ்வளவு? நூறு பர்சன்டேஜ். அப்போ நூறு பர்சன்டேஜ் பதினேழாயிரத்தி ஐநூறு அப்படின்னா எவ்வளோ லாப பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க. அப்போ லாபம் எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அது எனக்கு எத்தனை பர்சன்டேஜ் தெரியாது, எக்ஸு. இப்போ பாருங்கள், நூறு பர்சன்டேஜ் பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுனா இது எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? பத்து பர்சன்டேஜ். ஏன்னா ஒரு ஜீரோ குறைஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி கூட அடிச்சிருங்க. பாருங்கள், இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சலாம், இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சலாம். இதில் நூ ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு இருக்கும், இதில் பத்து நூற்றி எழுபத்தஞ்சு இருக்கும். வேறு எதாவது அடிக்க முடியுமா? கிராஸாக பிரிக்கிறீங்க. எக்ஸு ஈக்குவல் டு இது ரெண்டையும் பெருக்குங்க பத்து. ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ். கிளியரா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மெது மெதுவாக கூட நான் சொல்லித்தரேன். ஓகேவா? ஓகே சார். அதே மாதிரி மாடல் தான் இதுவும். ஒரு பயன்படுத்தப்பட்ட மகிழுந்து ரூபாய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு வாங்கப்பட்டது. பழுது பராமரிப்பு செலவுக்காக பதினைந்தாயிரமும் காப்பீட்டு செலவுக்காக ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறும் செலவு செய்யப்படுகிறது. பிறகு அந்த மகிழுந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதுக்கு விற்கப்பட்டால் கிடைக்கும் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு இது லாபமா நஷ்டமா நம்ம செக் பண்ணிக்குவோம். ஓகேவா? பாருங்கள், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு வாங்குறாரு. எக்ஸ்ட்ரா பராமரிப்பு செலவாக ஒரு பதினஞ்சாயிரமும் இன்சூரன்ஸ் காப்பீடு செலவு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு வாங்குறாரு. அப்போ இது மூணு சேர்ந்து தான் அவருடைய மொத்த அடக்க விலை. அப்போ மூணையும் கூட்டினா எவ்வளோ வருது? ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுன்னு வருது. ஓகேவா? ஆனால் அவர் எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுறாரு? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி முப்பதுக்கு விற்றுருக்காரு. அப்போ கண்டிப்பாக லாபம் தான். அப்போ இது ரெண்டையும் கழிச்சு பார்த்தலாமா? ஸோ கழிச்சு பார்த்தா ஐநூற்றி சரி ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபது இதனுடைய என்னது லாபமாக இருக்கும். அப்போ இந்த ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபது எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா போதும். ஏன்னா லாபம் அல்லது நட்ட சதவீதம் தான் கேட்டிருக்காங்க.